கோவை போகும் வழியில் மதிய உணவுக்காக பஸ்ஸை ஒரு ஹோட்டலில் நிறுத்திய போதுதான் அவரை கவனித்தேன். அந்த பெரியவருக்கு சுமார் அறுபது வயது இருக்கும். கையில் சிக்னல் ஸ்டிக்கர் லைட்டும் வாயில் விசிலுமாக ஹைவேஸில் போகின்ற வண்டிகளை எல்லாம் சாப்பிட அழைத்து கொண்டு இருந்தார். வயோதிகம் காரணமாகவோ நின்று கொண்டே இருப்பதன் காரணமாகவோ தனது கால்களை வலி தாழாமல் காலை மாற்றி மாற்றி தவித்துக் கொண்டே இருந்தார். டீ சாப்பிட்டு வந்த பிறகும் கவனித்தேன், அவர் இடம் மாறவே இல்லை. அந்த இடத்தில் என் மனைவியோடு சில செல்பிகளையும் எடுத்துக்கொண்டே மீண்டும் அவரை கவனித்த போது அவர் அமரவே இல்லை. இது போன்ற எளிய மனிதர்களை கண்டால் இயன்றை தருவது என் வழக்கம். அருகே சென்று தோளை தொட்டு அவரை திருப்பி நூறு ரூபாய் பண நோட்டை நான் நீட்டினேன். பணத்தை கவனித்தவர் மெல்ல புன்னகைத்தே வேணாம் சார் என மறுத்தார். அவர் மறுத்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் எப்படியும் இது அவரது ஒரு நாள் சம்பளமாக நிச்சயமாக இருக்கும். ஏனென நான் கேட்டேன். அவங்க கொடுத்துட்டாங்க என்றார். யாரு என்று கேட்டேன். திருப்பி பஸ் அருகே நின்று கொண்டிருந்த என் மனைவியை காண்பித்தார். நிச்சயமாக நான் கொடுத்ததை போல அவள் கொடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. பணத்தை கண்டு பேராசைப்படாத அவரின் உண்மையும், உண்மையை சொல்லி வேண்டாம் என மறுத்த அவரின் நேர்மையும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மெல்ல மெல்ல பேச்சும் கொடுத்தேன். பேர் என்னங்க ஐயா என்று கேட்டேன். முருகேசனுங்க. ஊரில் என்ன வேலை? விவசாயமுங்க. எத்தனை வருஷமா இங்கே வேலை செய்கிறீங்க? நாலு வருஷமா செய்கிறேங்க. ஏன் விவசாயத்தை விட்டுட்டீங்க? மெல்ல மௌனமானார். தொண்டை அடைத்து துக்கத்தை மெல்ல மெல்ல முழுங்கினார். கம்மிய குரலோடு பேசவும் துவங்கினார். ஆனால் என்னோடு பேசிக் கொண்டிருந்த போதும் அவரின் முழு கவனமும் சாலையில் செல்லும் வண்டிகளை அவ்வப்போது அழைப்பதிலேயே குறிக்கோளாகவே இருந்தது. எனக்கு திருநெல்வேலி பக்கம் கிராமங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். விவசாயம்தான் முழு நேர பொழப்பே நமக்கு. ஆனால் மழை இல்லாமல் விவசாயமெல்லாம் பாழா போச்சு சார். நானும் முடிஞ்ச வர கடனை உடனே வாங்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், ஒன்றும் விளங்கலை. கடைசி வர கடவுளும் கண்ணை திறக்கவே இல்லை. இதுக்கு மேலே தள்ள முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்ததால் நிலத்தை எல்லாம் விற்றுட்டு கடனை எல்லாம் அடைச்சிட்டு மிச்ச மீதியை வச்சு ஒரு வழியாக பொண்ணு பொண்ணையும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன். ஆமாம், பையன் இருக்கானே. ஆமாங்கய்யா, அவனை படிக்க வைக்கணும்ல, அதுக்காக நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்து வேலைக்கு சேர்ந்தேன். மூணு வேளை சாப்பாடு, தங்க இடம், மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். இந்த வேலை பார்த்துக்கிட்டே பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சேன். படித்து முடிச்சுட்டு போன மாதம்தான் பையன் கோயம்புத்தூரில் வேலைக்கு சேர்ந்தான். அப்படியா, உங்கள் பையன் இன்ஜினியரா? Super super. சரி, அதான் உங்கள் பையன் வேலைக்கு போகிறான்ல, நீங்கள் ஊரோட போக வேண்டியது தானே பெரியவரே. நிச்சயமாக போவேன் சார். பையனே நீ கஷ்டப்பட்டது போதும்பா, வந்துடு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். ஆனால் இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குது, அதையும் அடைச்சிட்டா ஊருக்கு நிம்மதியாக போயிடுவேன் சார். எப்போ என்று கேட்டேன். இன்னும் ஒரு அஞ்சாறு மாதம் ஆகுங்க சார். சரி, கடவுள் இருக்கார் பெரியவரே, இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்றேன். பெரியவர் சிரித்தார். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த போது ஹோட்டலில் இருந்து ஒரு பையன் வந்து அவரின் காதில் ஏதோ சொன்னான். பெரியவரின் முகமும் மலர்ந்தது. முதலாளி கொஞ்ச நேரம் என்ன உட்கார சொல்லியிருக்காரு என்று சொன்னார்.
அதன் பிறகு அந்த பெரியவர் பேச ஆரம்பித்தார். என்ன சொன்னீங்க சார்? கடவுளா? கடவுள் என்ன சார் கடவுள்? அவர் ரொம்ப ரொம்ப கொடுமைக்காரன் சார். இல்லைனா ஊருக்கே சோறு போட்ட என்ன கடனாக்கி இப்படி நடு ரோட்ல நின்று சாப்பிட சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட வைப்பானா? மனுஷங்க தான் சார் கடவுள். முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்து நான் வேலைக்காரன் தானேன்னு கூட பார்க்காம இதோ இந்த வயசானவனுக்கும் கால் வலிக்கும்னு உட்கார சொல்ற என் முதலாளி ஒரு கடவுள். உங்க அப்பா ஏன் இப்படி கஷ்டப்படணும், பேசாம நம்ம கூட வந்துட சொல்லு, கூழோ கஞ்சியோ இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடலான்னு சொன்ன என்னை பொண்ணு சந்தோஷமா வச்சுக்கிற என் மாப்பிள்ளை ஒரு கடவுள். கஷ்டப்பட்டு அப்பா படிக்க வச்சதை கொஞ்சம் கூட மறக்காம நீ வேலைக்கு போவாதப்பா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன என் புள்ள ஒரு கடவுள். நான் கடனை அடைச்சிடுவேன்னு என்னை நம்பி தொந்தரவு பண்ணாத எனக்கு கடன் கொடுத்தவங்க எல்லாருமே ஒரு கடவுள். இங்க வந்து என்னையும் சக மனுஷனா மதிச்சு ஆதரவா பேசுற உங்களை மாதிரியே இங்க வரக்கூடிய ஆளுங்க எல்லாருமே தான் சார் கடவுள், மனுஷங்க தான் சார் கடவுள் என்றார். எனக்கு அந்த பெரியவரை அப்படியே கட்டி அணைக்கவே தோன்றியது. இறுக பற்றி அணைத்தும் கொண்டேன். வேண்டாமென மறுத்த போதும் பாக்கெட்டில் பலவந்தமாக பணத்தையும் திணித்தேன். பஸ் கிளம்பும் போது மெல்ல புன்னகைத்து முருகேசன் என்கிற அந்த பெரியவரை பார்த்து தலை வணங்கியே கும்பிட்டேன். ஒவ்வொரு வீ வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கதான் செய்கிறார்கள். நமக்கு தான் எப்போதுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதே இல்லை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.